கௌதமிக்கு குழந்தை மேல் அளவு கடந்த அன்புண்டு. 2 வயதுள்ள அந்த குழந்தையின் நகைப்பும் களிப்பும் அவளுக்கு மகிழ்ச்சியை ஊட்டின. அதன் ஓட்டமும் ஆட்டமும் அவளுக்கு பெரும் களிப்பை உண்டாக்கின. அதனுடைய மழலை பேச்சு அவள் காதுகளுக்கு இனிய விருந்து. அந்த குழந்தையின் இனிய முகம் அவள் கண்களுக்கு ஆனந்த காட்சி. அந்த குழந்தைதான் அவளுக்கு நிறைந்த செல்வம். அதற்கு பால் ஊட்டுவதில் பேரின்பம். அந்த குழந்தையை அவள் கண்மணி போல கருதி சீராட்டி பாராட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வந்தாள். மற்ற குழந்தைகளுடன் தனது குழந்தையையும் விளையாட விட்டு மகிழ்வாள். வானத்தில் நிலவை காட்டி அதை அழைக்க சொல்வாள். பாட்டுக்கள் பாடி தூங்க வைப்பாள். தலை நிறைய பூக்களை சூட்டுவாள். விளையாடுவதற்கு பொம்மைகளை வாங்கி தருவாள். அந்த குழந்தை அவளுக்கு உயிராக இருந்தது. முதல் குழந்தை பெற்ற பெண்மணிகளுக்கு இது இயற்கைதானே. வளர்பிறை போல வளர்ந்த அந்த குழந்தைக்கு ஒரு நாள் நோய் ஏற்பட்டது. நண்பர்களே, இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணலனா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கௌதமி மனம் வருத்தம் அடைந்தாள். மருத்துவர்களை கொண்டு மருந்து அளித்தாள். ஆனால் நோய் அதிகமானது. கடைசியில் அந்தோ பரிதாபம், அது இறந்தும் விட்டது. கௌதமி பெரும் துயரம் அடைந்தாள். தனது குழந்தையை பிழைப்பிக்க வேண்டும் என்று விரும்பினால் என் கண்மணி பிழைக்க மருந்து கொடுப்போர் இல்லையோ என்று அலறினாள். இறந்த குழந்தையை தோள் மேல் போட்டுக்கொண்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் குழந்தையை பிழைப்பிக்க மருந்து கொடுப்போர் யாரேனும் இருக்கிறார்களா என்று கேட்டாள். இவள் நிலைமையை கண்டு எல்லோரும் மனம் இறங்கினார்கள், பரிதாபப்பட்டார்கள். அம்மா, செத்தவரை பிழைப்பிக்க மருந்தில்லை, வீணாக ஏன் வருந்திக் கொள்கிறாய் என்று ஆறுதலோடு அறிவுரைகள் கூறினார்கள். கௌதமிக்கு அவர்கள் கூறியது ஒன்றுமே மனதில் ஏறவில்லை. அவள் இறந்த குழந்தையை தோள் மேல் போட்டுக்கொண்டு எதிர்படுபவர்களிடம் எல்லாம் குழந்தையை உயிர் கொடுப்போர் எங்கிருக்கிறார்கள் என்று கேட்டாள். எல்லோரும் பாவம், செத்த குழந்தைக்கு மருந்து கேட்கிறாள் என்று சொல்லி அவள் மேல் மனம் இறங்கினார்கள். இந்த நிலையில் இவளுக்கு அறிவு புகட்டி உலக இயற்கையை தெளிவுபடுத்துவது கடினம். இவளை கௌதம புத்தரிடம் அனுப்பினால் இவள் குணப்படுவாள் என்று, அம்மா, உயிர் கொடுக்கக்கூடிய ஒருவர்தான் இந்த ஊரில் இருக்கிறார், வேறு ஒருவராலும் முடியாது, வீணாக இங்கெல்லாம் ஏன் அலையிற, நேரா அவரிடம் போ என்று கூறினார். இதை கேட்டதும் கௌதமிக்கு மனம் குளிர்ந்த நம்பிக்கை பிறந்தது. அவர் யார் ஐயா, எங்கிருக்கிறார், சொல்லுங்கள் என்று கேட்டாள். அவர்தான் கௌதம புத்தர், அவரிடம் போ என்றார். இதை தெரிவித்ததற்காக அப்பெரியவருக்கு அவள் வாயால் நன்றி கூற நேரமில்லை. அவள் அவருக்கு தன் கண்களால் நன்றி கூறிவிட்டு மடமடவென்று நடந்தாள். பகவான் புத்தர் எழுந்தருளி இருந்த ஆசிரமம் அவளுக்கு தெரியும். ஆகவே அவள் ஆசிரமத்தை நோக்கி விரைவாக நடந்தாள். இல்லை, ஓடினாள். ஓடி வந்து ஆசிரமத்தை அடைந்தாள். ஆசிரமத்தில் கௌதம புத்தர் எழுந்தருளி இருக்கும் குடிலுக்குள் நுழைந்தாள்.
அவர் காலடியில் குழந்தையை போட்டுவிட்டு தானும் அவர் காலில் மரம் போல விழுந்து வணங்கினாள். ஐயா, என் குழந்தைக்கு உயிர் கொடுங்கள் என்று கதறினாள். புத்தர் பெருமான் இறந்த குழந்தையையும் கௌதமியின் மனநிலைமையையும் உடனே உணர்ந்து கொண்டார். குழந்தாய், எழுந்திரு என்று கூறினார். அவர் குரலில் தெய்வத்தன்மை உடைய ஒரு அமைதி இருந்தது. கௌதமி எழுந்து நின்றால், உன் குழந்தை இறந்து விட்டதா? அதற்கு உயிர் கொடுக்க வேண்டுமா? நல்லது, மருந்து கொடுக்கிறேன், கொஞ்சம் கடுகு கொண்டு வா என்றார். இதோ கொண்டு வருகிறேன் என்று கூறி புறப்பட்டாள் அவள். குழந்தாய் என்று கூப்பிட்டார் புத்தர். கௌதமி திரும்பி வந்து இன்னும் ஏதேனும் கொண்டு வர வேண்டுமா என்று கேட்டாள். அவளுக்கு தன் குழந்தை பிழைத்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. வேறு ஒன்றும் வேண்டாம், ஒரு பிடி கடுகு மட்டும் வேண்டும். ஆனால் கொண்டு வரும் கடுகு யாரும் சாகாதவர் வீட்டிலிருந்து கொண்டு வர வேண்டும். ஆணோ பெண்ணோ பெரியவரோ சிறியவரோ இன்றைய வரையில் ஒருவரும் சாகாதவர் வீட்டிலிருந்து வாங்கி கொண்டு வர வேண்டும், தெரிகிறதா என்று கூறினார் புத்தர். அப்படியே கொண்டு வருகிறேன் ஐயா என்றாள் அந்த பெண்மணி. குழந்தையை தூக்கி கொண்டு போ, கடுகுடன் குழந்தையை கொண்டு வா என்றாள் புத்தர். கௌதமி இறந்த குழந்தையை தூக்கி தோள் மேல் சுமந்து கொண்டு விரைவாக ஊருக்குள் சென்றாள். ஊரை அடைந்தால் முதல் வீட்டில் சென்று ஒரு பிடி கடுகு வேண்டும் என்று கேட்டாள். வீட்டுக்காரி உடனே சென்று கடுகு கொண்டு வந்து கொடுத்தாள். அப்போது கௌதமி, அம்மா, உங்கள் வீட்டில் இதற்கு முன்பு யாரேனும் இறந்திருக்கிறார்களா என்று கேட்டாள். ஏன் அம்மா கேட்கிறாய்? என் மாமனார் இறந்தார், என் மாமியார் இறந்தார், இவர்களுக்கு முன்பு இவர்கள் தாய் தந்தையர் இறந்தார்கள் என்று அந்த வீட்டுக்காரி கூறினாள். அப்படியானால் கடுகு வேண்டாம் என்று சொல்லி திருப்பி கொடுத்து விட்டு அந்த வீட்டை விட்டு அடுத்த வீட்டிற்கு சென்றாள். அந்த வீட்டுக்காரியும் கடுகு கொடுத்த போது, உங்கள் வீட்டில் யாரேனும் செத்திருக்கிறார்களா என்று கேட்டாள். கௌதமி, போன வாரம் எங்கள் வீட்டு வேலைக்காரன் செத்து போனான் என்றாள். அவள், அப்படியானால் கடுகு வேண்டாம், செத்தவர் வீட்டு கடுகு மருந்துக்கு உதவாது என்று கூறிவிட்டு அடுத்த வீட்டிற்கு சென்றாள். இப்படியே அந்த தெரு முழுவதும் வீடு வீடாக நுழைந்து கேட்டால் சில வீடுகளில் குழந்தைகள் இறந்திருந்தன, சில வீடுகளில் பெரியவர்கள் இறந்திருந்தார்கள், சில வீடுகளில் இளமை வயதுடையவர்கள் இருந்திருந்தார்கள், சில வீடுகளில் மகளிர் இருந்திருந்தார்கள். ஆனால் சாகாதவர் வீடு என்று ஒன்றுமே இல்லை. கௌதமி அடுத்த தெருவில் நுழைந்தாள். ஒரு வீடு விடாமல் நுழைந்து கடுகு கேட்டால் சாகாதவர் வீடு ஒன்றேனும் இல்லை. பல தெருக்கள் சென்று வீடு வீடாக கேட்டால் ஒரு வீடு கூட விடாமல் சென்று கேட்டு பார்த்தாள். வேண்டிய கடுகு கிடைத்தது. ஆனால் சாகாதவர் வீடுதான் கிடைக்கவில்லை அவளுக்கு. அப்போது தான் ஒரு உண்மை புலப்பட்டது. சாகாத வீடு கிடைக்காது. ஆகவே தன் குழந்தை பிழைக்க மருந்துக்கு கடுகு கிடைக்காது என்பதை உணர்ந்தாள். ஆனால் ஏதேனும் ஒரு வீடாவது இருக்காதா என்று ஆசை அவள் மனதில் இருந்தது. ஆகவே அவள் அந்த நகரம் முழுவதும் ஒரு வீடு விடாமல் நுழைந்து கேட்டு பார்த்தாள். சாகாதவர் வீடு கிடைக்கவே இல்லை. எல்லா வீடுகளும் செத்தவர் வீடுகள் தான். சூரியனும் மறைந்தான். கௌதமியின் மனதில் இருந்த பிழைக்க மருந்து உண்டு என்னும் அறியாமை நீங்கிவிட்டது. பிறந்தவர் எல்லோரும் இறக்கிறார்கள். வயது முதிர்ந்தவர் என்பது மட்டும் இல்லாமல் நடுத்தர வயது உடையவர்களும் இளைஞர்களும் சிறுவர்களும் குழந்தைகளும் எல்லோரும் இறந்தவர் மறுபடியும் பிழைப்பது இல்லை என்ற உண்மையை அவள் மனதில் தோன்றியது. அவள் நேரே சுடுகாட்டிற்கு சென்றாள். தனது தோள் மேல் இருந்த அந்த குழந்தையின் உடலை அடக்கம் செய்தாள். பிறகு நேரே கௌதம புத்தரிடம் வந்து அவர் காலில் விழுந்து வணங்கி எழுந்து நின்றாள். குழந்தாய், கடுகு எங்கே என்று கேட்டார் புத்தர். கொண்டு வரவில்லை, கிடைக்கவில்லை என்றாள் அவள். ஏனென்றால் புத்தர், திருமானே, நான் மட்டும்தான் எனது குழந்தையை பறிகொடுத்தேன் என்று தவறாக எண்ணினேன். என் குழந்தை மேலிருந்த அன்பினால் இறந்த குழந்தையை பிழைக்க வைக்க மருந்து இருக்கும் என்று தவறாக எண்ணினேன். தாங்கள் என்னுடைய மனநோய்க்கு உண்மையான மருந்து கொடுத்து விட்டீர்கள். உலகத்திலேயே சாகாதவர் ஒருவரும் இல்லை. குடும்பம் தோறும் நாடுதோறும் ஊர்தோறும் இருக்கிறவர்கள் எண்ணிக்கையை விட இறந்தவர்களும் இருக்கிறார்கள் என அறிந்து கொண்டேன் என்று அவள் கூறினாள். ஆகவே அவர் இவ்வாறு கூறினார், சாவு என்பது உயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள நீக்க முடியாத சட்டம். அதனை மீற முடியாது. இறைவன் என்னும் அரசன் சாவு என்னும் ஆணையை செலுத்தி அரசியல் நடத்துகிறான். அந்த ஆணையை உயிர்களால் மீற முடியாது. பெரும்பாலான மக்கள் வீடு, மனை, சொத்து முதலிய செல்வங்களில் மனதை செலுத்தி மகிழ்ச்சி கொண்டு செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்யாமல் மனிதர்கள் இருப்பாரானால் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாட்டை பெருவெள்ளம் அடித்து கொண்டு போவது போல அவரை சாவு அடித்து கொண்டு போயிடும். இவ்வாறு பெருமான் புத்தர் நிலையாமையையும் சாவையையும் சுட்டிக்காட்டி அறநெறியை கூறினார். இதனை கேட்ட கௌதமி புத்தரை வணங்கி தான் பௌத்த சங்கத்தில் சேர்ந்து துறவு நிலையில் செல்ல தன் மீது திருவுள்ளம் கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள். புத்த பெருமான் அவளை பிக்குனி சங்கத்திற்கு அனுப்பி துருவரம் சேர்ப்பித்தார். துறவு பூண்ட கௌதமியார் புகழ் பெற்றார். 7 புத்த மத பெண்களில் ஒருவராக விளங்கி இறுதியில் வீடு பேரடைந்தார். நிலையில்லாத இந்த வாழ்க்கையை பற்றி திருமூலர் இவ்வாறு கூறுகிறார். உயிர்களின் உடல் குயவன் செய்யும் மண் பாத்திரம் போன்றது. குயவன் பல பாத்திரங்கள் செய்தாலும் அவன் பயன்படுத்தும் மண் எதுவென்றால் அது களிமண். அதுபோல் உயிர்களின் உடல் பல வகையாக இருந்தாலும் ஆன்மா ஒன்றுதான். குயவன் செய்யும் மண் பாத்திரங்கள் ஒரே மண்ணில் செய்யப்பட்டாலும் அவை இரண்டு வகை உள்ளன. ஒன்று தீயினால் சுடப்பட்ட திண்ணென்று இருக்கும் பாத்திரம், இரண்டாவது தீயினால் சுடப்படாமல் பச்சை மண்ணாக இருக்கும் பாத்திரம். அதுபோல் உயிர்களும் இரு வகை உடல்களை தாங்கியே உயிருக்கு வருகின்றன. உயிர்களின் உடலோடு அவை செய்த தீவினைகளும் சேர்ந்தே இருக்கின்றன. எப்படி மழை பெய்தால் சுடப்படாத பச்சை மண்ணாலான மண்பானைகள் கரைந்து மறுபடியும் களிமண்ணாகவே மாறிவிடுமோ, அதுபோல உயிர்கள் இறைவனின் மேல் நாட்டமில்லாமல் தங்களின் தீவினைகளையே கட்டுண்டு பச்சை மண்ணாகவே இருந்து ஒரு நாள் அழிந்து போகின்றன. இப்படி உலக வாழ்க்கை வாழ்ந்து இறந்து போகும் மனிதர்கள் எண்ணில் அடங்காதவர்கள். எனவே நிலையில்லாத உடலின் மேல் நாட்டம் வைக்காமல் என்றும் நிலையான இறைவன் மேல் நாட்டம் வைக்க வேண்டும். நண்பர்களே, அந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.